பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்று. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு ஒரு ஆசியாய் இருக்க வேண்டும் என்பதை நமது நற்கருணை நாதர் விரும்புகின்றார். எனவே தான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நீங்கள் விரும்பினாலும் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களை தேடி வந்து உங்களோடு தங்கி உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். எனவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நற்கருணை நாதருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மேன்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே அவரும் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு ஆசியாக விளங்குவார்கள். பிரியமானவர்களே, உங்களில் யாருக்காவது என்னோடு தொடர்பு கொண்டு ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினாலோ அல்லது ஜெப விண்ணப்பங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்று விரும்பினாலோ இந்த ஸ்கிரீனில் உள்ள என்னுடைய நம்பருக்கு, தொலை தொலைபேசி நம்பருக்கு என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது ஜெப விண்ணப்பங்களை வாட்ஸ்அப்பிலே அனுப்பலாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ விழித்திரு, அதே போல் நீ எச்சரிக்கையாக இரு என்று சொல்லுகின்றார். இரண்டு காரியங்களை சொல்லுகின்றார். முதலில் நாம் விழித்திருக்க வேண்டுமாம், இரண்டாவது நாம் எச்சரிக்கையாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நமது நற்கருணை நாதர் விரும்புகின்றார். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி ஆனது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை வியர்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றார். அவர் அங்கே ஜெபிக்க போகும் பொழுது அவரோடு அவருடைய சீடர்கள் மூவரை அவர் அழைத்து செல்லுகின்றார். அவர்களிடம் கேட்கின்றார், இந்த நேரத்திலே எனக்காக ஒரு ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க மாட்டீர்களா என்று சொல்லிவிட்டு அவர் சிறிது அப்பால் போய் தந்தை கடவுளை நோக்கி ஜெபிக்கின்றார். அந்த வேதனை, நமது பாவங்கள், நம்மளுடைய தீமையை எவ்வெல்லாம் எல்லாம் அவரை அழுத்தியபடி படியினால் அவருடைய உடலில் இருந்து இரத்த நாளங்கள் வெடித்து அனைத்து இரத்தங்களும் அவருடைய வியர்வை நாளங்கள் வழியாக, வியர்வை துளையின் வழியாக வெளியிலே வந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஒரு மனிதன் மனம் உடைந்து நொறுங்குண்டு சிதைக்கப்பட்டு வேதனையுற்ற ஒரு மனிதராய் இருக்கும் பொழுது மனம் கசந்து அழக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக இப்படி ஒரு கெத்செமனே தோட்டத்து வேதனையை அவன் அணிவி அனுபவிப்பான். அதே போல் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது மருத்துவர்களால் கைவிடப்படக்கூடிய நேரத்திலே இதே போல் ஒரு கெத்செமனி தோட்டத்தின் அனுபவத்தை பெற்று இருப்பான். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையும் அந்த கெத்செமனி தோட்டத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட வேதனையை போல் உங்களுடைய வேதனை இருக்கலாம். ஐயோ, என்னுடைய பிரச்சனையை நான் யாரிடம் சொல்லுவேன்? யாரும் என்னை நம்ப நம்பவில்லையே, நான் யாரிடம் சொன்னாலும் அவர்கள் என்னை ஏமாற்றுகிறார்களே, என்னை எள்ளி நகை அடுகிறார்களே என்று சொல்லி மனிதர்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நற்கருணை நாதர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்தவர் உங்களை பார்த்து இந்த நேரத்திலே கேட்கின்றார், சோதனைக்கு உட்படாமல் இருக்க நீங்கள் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரோடு இணைந்து இருக்கின்றோம். நாம் நம்முடைய ஜெபங்களை விண்ணப்பங்களாக சேகரித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நான் எழுப்பக்கூடிய நேரத்திலே ஆண்டவரோடு நாம் சேர்ந்து இருக்கின்றோம். நாம் ஜெபிக்காமல் மனம் போன வாழ்க்கையில் வாழும் பொழுது, உலகம் போரான வாழ்க்கை வாழும் பொழுது நாம் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வழி விலகி போய்விடுகின்றோம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ விழித்திரு, விழித்திருந்து நீ ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என்னுடைய வல்லமை உன்னோடு தங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதே போல் விழித்திருந்து ஜெபிக்கும் பொழுது நாம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட மாட்டோம். சாத்தான் நம்மை சோதிக்கக்கூடிய வேளையிலும் நாம் விழுந்து போய்விட மாட்டோம். எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிலும் இருந்து எங்களை விடுவித்தருளும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது.
ஆண்டவர் கற்பித்து கொடுத்த அந்த ஜெபத்திலே, கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நாம் சோதிக்கப்படுவது இல்லை. ஆனால் சாத்தானால் சோதிக்கப்படக்கூடிய வேளையிலே அவன் ஒரு மாய வலையில் நம்மை சிக்க வைத்து விடுகின்றான். எனவேதான் இந்த நாளிலே நம்முடைய மனம் ஆர்வமுடையதாக இருந்தாலும் நம்முடைய உடல் பலவீனமாய் இருக்கிறபடியினால் எளிதாக ஆண்டவருடைய மகிமையை நாம் இழந்து போய்விடுகின்றோம். நம்மால் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு சார்பாக நிற்க முடியவில்லை. நம்மால் கடவுளுடைய பெயர் கெட்டு போகின்றது. இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ விழித்து இருப்பதை போல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றிருக்கக்கூடிய நீங்கள், போதகராக இருக்கக்கூடிய நீங்கள், நற்செய்தி பணியாளராக இருக்கக்கூடிய நீங்கள், குடும்பத்திலே நல்ல ஒரு தெய்வ பக்தி உடையவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எதற்கு தெரியுமா அன்பார்ந்தவர்களே? மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, தீயவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, பாவிகளுக்கு உதவி செய்யும் பொழுது நாமும் அந்த பாவத்தில் விழுந்து விடாமல் இருக்க ஆண்டவர் நம்மை தேடி வந்து நமக்கு இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். வாசித்து பாருங்கள், சீராக் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவு, நீயே விழுந்து விடாமல் எச்சரிக்கையாக இரு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவருடைய கரத்தில் அந்த மனிதனையோ அந்த மனிதனையோ விட்டுவிட்டு அவர்களுக்காக ஜெபித்து விட்டு ஆண்டவரை சார்ந்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எச்சரிக்கையாக இருக்க முடியும். இல்லை என்றால் நாமும் பாவத்தில் விழுந்து விடுவோம். அதே போல் மற்றவருடைய பாவங்களை சொல்லி நாம் எள்ளி நகையாடக்கூடிய வேளையிலே நாமும் அதே பாவத்தை செய்ய நம்மை தயாரித்துக் கொள்கிறோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. வாசித்து பாருங்கள், உரோமியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு இறை வார்த்தையை, நீங்கள் மற்றவருடைய பாவங்களுக்கா பாவங்களை சுட்டி காண்பித்து ஏளனப்படுத்தக்கூடிய வேளையிலே அதே பாவத்தை செய்ய உங்களை தயாரித்துக் கொள்கிறீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில பேர் பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பார்கள், உடனடியாக அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வல்லமை செயல்படும். எப்படியாவது நாலு பேருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் ஓடுவார்கள். அவர்கள் விசுவாசத்தில் நிலைத்து இருப்பதில்லை. எளிதாக சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவார்கள். அதே போல் மற்றவர்களையும் சாத்தானுடைய கரத்தில் விழ வைத்து விடுவார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், ஐயோ பாவத்தில் விழு விழ செய்யும் உங்களுக்கு கேடு, பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரண காரணமாய் இருப்பவருக்கு கேடு என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் பாவத்தில் மற்றவர்களை விழ வைத்தோமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக விழிப்போடு இருந்து ஜெபிக்கக்கூடிய நாம், மற்றவர்களுடைய பாரங்களை இறக்கி வைக்க ஜெபிக்கக்கூடிய நாம், மற்றவர்களை நாம் ஆண்டவரை நோக்கி அழைத்து வராதபடி பாவத்தை நோக்கி அழைத்து வரக்கூடிய வேளையிலே நமக்கு கேடாக இருக்கின்றது. அந்த ஏனென்றால் பாவத்தில் விழுவதை நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் அதை செய்ய தூண்டுகிறவர்களுக்கு ஐயோ கேடு என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆன்மீக காரியங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட இருக்கும். நீங்களும் ஞானம் உள்ளவர்களாக இருக்க முடியும். உங்களுடைய ஆத்துமாவையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே சோதனைக்கு உட்படாது இருக்க விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். அதே போல் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது. இந்த நேரத்திலே சில நேரங்களில் நாம் தவறி போய் இருக்கலாம், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கலாம், எச்சரிக்கையற்ற சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். கடவுள் நம்மை எச்சரித்த பிறகும் நாம் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், ஜெபிக்காமல் இருந்திருக்கலாம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இப்பொழுது நற்கருணை நாதரிடம் நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, நீர் எங்களை தேற்றுவதற்காக, நீர் எங்களை பலப்படுத்துவதற்காக, சோதனையில் விழுந்து விடாதபடி நீர் எங்களை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோதனைக்கு உட்படப்பட்டு விழித்திருந்து ஜெபிக்காதபடி வாழ்ந்திருக்கின்றோம். நாங்கள் மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்து இருக்கின்றோம். உம்மிடம் வேண்டாதபடி எங்களுடைய ஆத்துமாவை கறைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எச்சரிக்கையாக வாழாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி, ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி, சோதனையில் விழுந்து விடாதபடி அவர்களை பாதுகாத்து எச்சரிக்கையாக இருக்க வல்லமையான வான தூதர்களை கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்யவும், நாங்களே விழுந்து விடாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.